ரஷ்யாவை நோக்கி வரும் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் நக்கலாக சிரித்த புதின். ரஷ்ய கடல் பகுதிக்கு இரண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை அனுப்ப உத்தரவிட்டிருப்பதாக ட்ரம்ப் கூறியிருக்கிறார். இது குறித்து பேசியிருக்கும் ரஷ்ய எம்பிக்கள், இதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை, எங்களிடம் அமெரிக்காவை விட அதிக எண்ணிக்கையில் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் இருப்பதாக கூறியுள்ளனர். இது மூன்றாம் உலகப் போர் குறித்த அச்சத்தை எழுப்பியிருக்கிறது. ஏழரையை கூட்டுவது ட்ரம்புக்கு கைவந்த வேலை. அப்படித்தான் நேற்று அவருக்கு கை பரபரவென இருந்திருக்கும் போல. சட்டென தன் செல்போனை எடுத்த அவர், ரஷ்ய முன்னாள் அதிபரும் பாதுகாப்பு கவுன்சில் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெட்வெதேவிடம் என்னை டென்ஷன் செய்துவிட்டார். எனவே ரஷ்ய பகுதிக்கு அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்ப உத்தரவிட்டிருக்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். இதுதான் தற்போது சர்வதேச அளவில் ஹாட் டாபிக்காக பேசப்படுகிறது. இது தொடர்பாக செய்திகளை கண்டுகொள்ளாத ரஷ்யா, அமெரிக்காவின் கப்பல்களை நாங்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம் என்று கூறியிருக்கிறது. அது மட்டுமல்லாது ட்ரம்பின் இந்த உத்தரவு இரு நாடுகளுக்கிடையேயான மோதலை தூண்டும் என்றும், எனவே அமைதியை கடைபிடிக்க நாங்கள் வலியுறுத்துவதாகவும் தெரிவித்திருக்கிறது. ரஷ்ய நாடாளுமன்ற உறுப்பினர் விக்டர் இது குறித்து பேசுகையில், உலகின் பெருங்கடல்களில் ரஷ்யாவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலின் எண்ணிக்கை அமெரிக்க கப்பல்களை விட கணிசமான அதிகம். ட்ரம்ப் குறிப்பிட்ட நீர்மூழ்கி கப்பல்கள் நீண்ட காலமாகவே எங்கள் கவனிப்பில் உள்ளன. அந்த இரண்டு அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்களும் பயணம் செய்யட்டும், அவை நீண்ட காலமாகவே எங்கள் இலக்கில் உள்ளன என்று கூறியுள்ளார். மேலும் உலகில் அமைதியடையவும் மூன்றாம் உலகப் போர் பற்றி பேச்சுக்கள் முடிவுக்கு வரவும் ரஷ்யா மற்றும் அமெரிக்கா இடையே ஒரு அடிப்படை ஒப்பந்தம் ஏற்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். உக்ரைனை வைத்து அமெரிக்கா தற்போது ரஷ்யாவுக்கு ஆட்டம் காட்டி வருகிறது. ஆனால் போரில் ரஷ்யா தான் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்காவே நேரடியாக ரஷ்யாவுடன் மோத தயாராகிவிட்டதா என்ற கேள்வி ட்ரம்பின் உத்தரவு மீது எழுந்திருக்கிறது. அப்படி மோதல்கள் நடந்தால் அதன் விளைவு மிக பயங்கரமானதாக இருக்கும். இதனை தொடக்கி வைத்தது என்கிற வரலாற்று பிழை அமெரிக்கா மேல்தான் விழும். ரஷ்யாவை பொறுத்தவரை அந்த நாட்டிடம் நீர்மூழ்கி கப்பலின் எண்ணிக்கை அமெரிக்காவை விட குறைவுதான். ஆனால் அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல் அமெரிக்காவை விட அதிகமாக ரஷ்யா வைத்திருக்கிறது. இந்த வகை நீர்மூழ்கி கப்பல்கள் எரிபொருள் இருபது முதல் முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிரப்பினால் போதுமானது. எனவே கடலின் மேற்பரப்பில் வர வேண்டிய அவசியம் கிடையாது. இருப்பினும் கடலில் உள்ள பணியாளர்கள் நீண்ட காலத்திற்கு கப்பலில் அடைபட்டு இருக்க முடியாது. எனவே இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை கப்பல் மேலே வரும். சில சமயங்களில் முக்கியமான ஆபரேஷன்களில் ஒரு ஆண்டு வரை கூட கப்பலில் மேலே வராமல் உள்ளேயே இருக்கும். அப்படியான கப்பல்கள் ரஷ்யா அதிக அளவில் கொண்டிருக்கிறது. எனவே நீர்மூழ்கி கப்பல் விஷயத்தில் ரஷ்யாவிடம் அமெரிக்கா நேரடியாக மோத முடியுமா என்பது சந்தேகம்தான். அமெரிக்காவின் இப்படியான யோசனையை கேட்டால் புதின் வாய்விட்டு சிரித்து விடுவார் என்று அந்த நாட்டு அதிகாரிகள் கூறியுள்ளனர். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.